ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 கொரிந்தியர் அதிகாரம் 2 கேள்வி பதில். எதை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை என்று பவுல் கூறினார்? தேவனை பற்றிய சாட்சி. சிலுவையில் அறையப்பட்ட யாரை அன்றி வேறொருவரையும் அறிவியாதிருக்க பவுல் தீர்மானித்திருந்தார்? இயேசு கிறிஸ்துவை. பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் இருந்தவர் யார்? பவுல். மனுஷருடைய ஞானத்தில் நிற்க கூடாதது எது? விசுவாசம். விசுவாசம் எதில் நிற்க வேண்டும்? தேவனுடைய பலத்தில். பவுலின் பிரசங்கம் எதற்குரிய நயவசனமுள்ளதாயிருக்கவில்லை? மனுஷ ஞானம். பவுலின் பிரசங்கம் எதினால் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது? ஆவியினாலும் பலத்தினாலும். பவுல் யாருக்குள்ளே ஞானத்தை பேசினார்? தேறினவர்களுக்குள்ளே. பவுல் எதின் ஞானத்தை பேசவில்லை? இப்பிரபஞ்சத்தின். தேவன் தம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினது எது? தேவஞானம். தேவஞானம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? உலக தோற்றத்திற்கு முன்னே. மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியம் எது? தேவஞானம். தேவ ஞானத்தை எவர்கள் ஒருவரும் அறியவில்லை? இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள். இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் தேவஞானத்தை அறிந்திருந்தால் யாரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள்? மகிமையின் கர்த்தரை. தேவன் யாருக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை? தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. தேவன் யாருக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை காது கேட்கவும் இல்லை? தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு.
தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணினவைகள் எங்கே தோன்றவும் இல்லை? மனுஷருடைய இருதயத்தில். தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணினவைகளை எதினாலே வெளிப்படுத்தினார்? தமது ஆவியினாலே. தேவனுடைய ஆழங்களை ஆராய்ந்திருக்கிறவர் யார்? ஆவியானவர். மனுஷருக்குரியவைகளை எதின் மூலம் அறியலாம்? மனுஷனிலுள்ள ஆவி. எதனாலன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய முடியாது? தேவனுடைய ஆவியினாலே அன்றி. பவுல் எதின் ஆவியை பெறவில்லை என்று கூறினார்? உலகத்தின் ஆவியை பெறவில்லை என்று கூறினார். தேவனால் அருளப்பட்டவைகளை அறியும்படி பெற வேண்டியது எது? தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவி. பவுல் யார் போதிக்கிற வார்த்தைகளால் பேசினார்? பரிசுத்த ஆவி. பவுல் ஆவிக்குரியவைகளை எவைகளோடே சம்பந்தப்படுத்தி காண்பித்தார்? ஆவிக்குரியவைகளோடு. தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளாதவன் யார்? ஜென்ம சுவாபமான மனுஷன். ஜென்ம சுவாபமான மனுஷனுக்கு எவைகள் பைத்தியமாக தோன்றும்? தேவனுடைய ஆவிக்குரியவைகள். ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் எவை? தேவனுடைய ஆவிக்குரியவைகள். எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறவன் யார்? ஆவிக்குரியவன். மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படாதவன் யார்? ஆவிக்குரியவன். யாருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? கர்த்தருக்கு. பவுல் தங்களுக்குள் உண்டாயிருக்கிறதாக கூறியது எது? கிறிஸ்துவின் சிந்தை. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டது.